கானா வினோத் அவர்கள் தனக்கு பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலமா வரப்போற சம்பள பணத்தை வச்சு அவரோட மனைவியோட பல வருஷ ஆசையையும் அவரோட கனவையும் நிறைவேற்றிக்க போறதா ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படிங்கறத பத்தியும் கானா வினோத் இன்னும் என்னெல்லாம் பண்ண போறாரு அப்படிங்கறத பத்தியும் இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சி என்னதான் பெரிய எதிர்பார்ப்போட ஸ்டார்ட் ஆகலனாலும் கூட போக போக ரசிகர்கள் ஓரளவு ஆர்வம் காட்டி ரசிச்சு பார்த்துட்டு வந்தாங்க. அதுலயும் குறிப்பா கானா வினோத் கொடுக்கிற கவுண்டருக்கும் அவரோட காமெடி திறமைக்கும் தனி ரசிகர் பட்டாளமே உருவாக்க தொடங்கிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா இவருக்காகவே பல ரசிகர்கள் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சீசனோட டைட்டில் வின்னரே கானா வினோத் தான் அப்படிங்கிற அளவுக்கு மக்கள் எக்கச்சக்கமா ஓட்ஸ் போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா சடனா யாருமே எதிர்பார்க்காத வகையில மணி பாக்ஸ்ல இருந்து 18 லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்துட்டு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிட்டாரு. மேலும் அதை அவரு தெரிஞ்சேதான் பண்ணதாகவும் அவரு பட்ட கஷ்டத்துக்கு இந்த பணமே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதை தொடர்ந்து இப்ப பிக் பாஸ் மூலியமா கானா வினோத் அவர்களுக்கு மொத்தமா 30 லட்சத்துக்கு மேல பணம் வரப்போகுது. அதுல முதல்ல தன்னோட மனைவிக்கு தங்க நகை வாங்கி கொடுக்க போறாரா. ஏன்னா கானா வினோத் கிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்க்காம தான் அவரோட மனைவி பாக்யா இவ்வளவு வருஷம் இருந்திருக்காங்க. கானா வினோத் ரொம்பவே கஷ்டப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்கிறதுனாலேயே இவங்களும் அவரோட சேர்ந்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. அதனால அவரு சம்பாரிச்ச பணத்துல இருந்து முதல்ல தன்னோட மனைவிக்கு தான் நகை வாங்கி போட்டு அழகு பார்க்க போறாரா. அதுக்கப்புறம் அவங்களுக்கு சொந்தமா ஒரு வீடு, பாப்பாவோட படிப்பு செலவு போன்ற விஷயங்களை நல்லாவே பண்ண போறாரா. மேலும் அவரை சுத்தி உள்ள மக்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துற வகையில என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ண போறதாகவும் சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம இன்னும் பல கனவுகள் இருக்கா, அது எல்லாத்தையும் ஒன்னொன்னா பண்ணி வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராரா. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க கானா வினோத் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.